பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். ஏற்கனவே எங்களுக்கு நானூறு வந்துடுச்சு.
ஏற்கனவே நானூறு சீட்டு வந்துச்சுன்னா எதுக்கு ஐந்தாம் கட்டம், ஆறாம் கட்டம், ஏழாம் கட்டம்லாம் பிரச்சாரம் பண்ணிருக்கணும்? பிரச்சாரமே பண்ணியிருக்க வேணாமே. நானூறு சீட்டு வந்துச்சுன்னா அப்போ மற்றவங்களாம் பிரச்சாரமே பண்ணிருக்கலாமா? அவங்கள அமைச்சர் பண்ணிக்கலாமா? எதுக்கு இவங்களே எல்லா இடத்துக்கும் போகிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தாண்டிடும், முந்நூறை தாண்டிடும், தன்னிச்சையாகவே முந்நூற்றி ஐம்பது பெற்றுவிடும், என்டிஏ சேர்த்தீங்கன்னா நானூறு தாண்டிடும்ன்ற மாதிரி தான் இது. இது எல்லாமே வந்து ஒரு கட்டமைப்பு. பத்து வருஷ எதிர்ப்பு என்பது மக்கள் எதிர்ப்பு. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஒரு சலிப்புத்தன்மை போதும்பா, ஊழலுக்கு எதிரான்னு பேசிட்டு இருபத்தைந்து பேரை ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்கள கட்சியில சேர்த்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அழகு பார்த்துருக்குறாங்க. இந்த தேர்தலில் ராகுல் காந்தி போன்றவர்கள், பிரியங்கா காந்தி போன்றவர்களோட பிரச்சாரம் டாப் கிளாஸ் காங்கிரஸை பொறுத்தவரையிலும். நட்டா அவர்கள் நேற்று பேசுறாரு, ஒரு காலத்துல எங்களுக்கு ஆர்எஸ்எஸோட இது தேவைப்பட்டது, இனிமேல்ட்டுலாம் எங்களுக்கு தேவை கிடையாதுன்ற மாதிரிலாம் இப்போ பேசிக்கிட்டு வராரு. நாங்கள் இனிமேல்ட்டு நாங்கள் தன்னிச்சையாக இருப்போம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் போன்ற இது இருக்கக்கூடாது. ஆர்எஸ்எஸ் பேச மாட்டாங்க, எங்கெங்க வேலை பார்க்கணுமோ அங்கங்கே வேலை பார்க்காம விட்டுருவாங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
நேயர்களுக்கும் நெறியாளருக்கும் வணக்கம்.
ஐந்து கட்ட தேர்தல் நிறைவடைந்திருக்கு. ஆறாம் கட்ட தேர்தல் குறிப்பாக பாஜகவுக்கு ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிறதாக இருக்கிறது. பிரதமர் மோடி சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில் ஏற்கனவே எங்களுக்கு நானூறு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவருடைய இந்த நம்பிக்கை ரெண்டு தரப்பிலும் இந்தியா கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இந்த ஐந்து கட்ட தேர்தலுக்கு பிறகு என்ன மாதிரியான கான்ஃபிடென்ட்ல இருக்கிறாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பிரதமரோட வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே நானூறு சீட்டு வந்துச்சுன்னா எதுக்கு ஐந்தாம் கட்டம், ஆறாம் கட்டம், ஏழாம் கட்டம்லாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கணும்? பிரச்சாரமே பண்ணியிருக்க வேணாமே. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில், இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்கள், முதலமைச்சர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு மத்திய பிரதேசத்தில் மோகன் யாதவ் இருக்கார், அவரையே அனுப்பிச்சு எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் பண்ணலாம். இல்லை யோகி ஆதித்யநாத் இந்த மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஒண்டியே மையமாக இருக்கிறாரு, அதை தாண்டி வெளியில் போய் சிறப்பு பிரச்சாரமோ இல்லை வந்து ஒரு ஸ்டார் கேம்பெயினராக பிரச்சாரம் பண்ண மாதிரி தெரியல. நானூறு சீட்டு வந்துச்சுன்னா அப்போ மற்றவங்களாம் பிரச்சாரமே பண்ணிருக்கலாமா? அவங்கள அமைச்சர் பண்ணிக்கலாமா? எதுக்கு இவங்களே எல்லா இடத்துக்கும் போகிறாங்க? யோசிச்சு பாருங்கள். அடிப்படையில் தன்மை என்ன? நாலு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு ஒரு சில மாநிலங்கள், ஜார்க்கண்ட்லாம் எடுத்திங்கன்னா நாலு சீட்டுக்கு ஒரு ஒரு நாள் தேர்தல், அடுத்து மூணு சீட்டுக்கு இன்னொரு நாள் தேர்தல், அப்புறம் உத்தரப்பிரதேசம் எடுத்திங்கன்னா பத்து சீட்டுக்கு ஒரு நாள் தேர்தல், மகாராஷ்டிரா எடுத்திங்கன்னா நான் பதினாலு சீட்டுக்கு ஒரு நாள் தேர்தல். இந்த மாதிரி இது கத்திரிக்காய் மாதிரி பிரித்து பிரித்து கொத்து கொத்தாக ஏதோ கூறு கட்டி விற்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க இந்த தேர்தலை. அப்போ இது என்ன காட்டுதுன்னா, நீங்கள் வந்து அதிக பெரும்பான்மையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா ஒரு விழாவையோ இல்லை இந்த மாதிரி ஒரு தேர்தலை ஒட்டுமொத்தமாக ஒரு மூன்று கட்டத்திலோ நான்கு கட்டத்திலோ வைத்து முடித்திருக்கலாம். முடிக்காமல் ஏழு கட்டம் போனதே வந்து தோல்வி வந்துருமோ இல்லை வெற்றி கையை விட்டு போயிடுமோ அப்படின்ற அந்த ஐயம் இருக்கிறதுனால தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. இப்போ நானூறு வந்தது நானூறு வந்துச்சுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு பேசினாங்க, நானூறு வந்துரும்னு. அப்புறம் இப்போ நானூறு வந்துடுச்சின்னு பேசுகிறாங்க. இப்போது எல்லாமே பேசு பொருளாக என்ன இருக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சி இரநூத்தி எழுபத்தி ரெண்டை தாண்டிடும், பாரதிய ஜனதா கட்சி முந்நூறை தாண்டிடும், பாரதிய ஜனதா கட்சி தன்னிச்சையாகவே முந்நூற்றம்பது பெற்றுவிடும், என்டிஏ சேர்த்திங்கன்னா நானூறு தாண்டிடும்ன்ற மாதிரி தான் அந்த இது இது எல்லாமே வந்து ஒரு கட்டமைப்பு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் வருது, மோடி வராரு, ஒன்று இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இது வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். எப்படின்னா கொஞ்சமாக வெற்றி, அதிக வெற்றி, அபரீத வெற்றி, வெற்றியோ வெற்றி, இதுதான் சாய்ஸ், சூஸ் the correct ஆன்சரில். அப்போ இந்த சூஸ் the correct answer என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் மனசில் மூளையில் வந்து செலுத்துறாங்க. இதுதான் வரும், இப்படி தான் வரும் அப்படின்றத இவங்க மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்க, மூளை செலவை செய்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது நடுவில் ஒரு இருபது நாள் அந்த பதட்டத்தினால அது பிரேக் விட்டுருந்தாங்க. காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இல்லை இல்லை உங்களுக்கு நூற்றி ஐம்பது தான் வரும், நீங்கள் எழுபது தாண்ட மாட்டீங்க, நீங்கள் நூற்றி தொண்ணூறுல நின்றுவீங்க, நீங்கள் இரநூத்தி சில்லறை தான் வருவீங்கன்னு காங்கிரஸ் சொன்ன காரணத்தினால இப்போ திருப்பி அதை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தோட சேர்த்து ஒட்டி பார்க்க வேண்டிய இன்னொரு மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்று பார்த்தால், சமீபத்தில் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதலமைச்சர் வந்து அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அப்பா நீங்களாம் ஜெயிக்கணும்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வாங்கணும், அப்போ தான் நீங்களாம் ஆட்சி அமைக்க முடியும். நாங்கள் நூறு தானாவே ஆட்சி அமைச்சிருவோம், நூற்றி இருபத்தஞ்சு தான்னா அமோக வெற்றி எங்களுக்கு, நாங்கள் இவ்வளோ அடிச்சாவே போதும், நாங்கள் மேட்ச் வின் பண்ணுவோம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. அப்போ அதையும் ஒத்தி நம்ம கருத்து பார்க்கணும். சமீபத்தில் பத்திரிகையிலெல்லாம் கூட செய்திகள் வந்தது, காலம்னிஸ்ட்லாம் கூட பேசியிருக்கிறாங்க, சேகர் குப்தா கூட அதை பற்றி ஒரு விவாதம்லாம் நடத்தியிருந்தாங்க. என்னன்னா இப்போ நூ நூறு என்பது காங்கிரஸுக்கு ரொம்ப சுலபம் அப்படின்றது ஒரு நிதர்சனமான ஒரு களமாக பார்க்கப்படுகிறது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தென்னிந்தியா எடுத்துக்கோங்க. தென்னிந்தியா எடுத்தீங்கன்னா நூற்றி முப்பது சீட்டில் வந்து காங்கிரஸ்க்கு வந்து கர்நாடகத்துலேயும் தெலுங்கானாலையும் சேர்ந்து இங்கே ஒரு இருபத்தெட்டு, அங்கே ஒரு பதினேழு, நாற்பத்தஞ்சில் அவங்க குறைந்தது பாதிக்கு பாதி இந்த வாட்டி வந்துடுவாங்கன்னு நம்புகிறாங்க. ஒருவேளை அவங்க பாதிக்கு பாதி வந்தாங்கனாலுமே இருபத்தஞ்சி சீட்டு அங்கே உறுதி. தமிழகத்தில் ஒரு பத்து சீட்டு இருக்குது. அந்த பத்தில் எப்படி பார்த்தாலும் எட்டு அல்ல ஒன்பது உறுதி. இது வந்து நான் வந்து ஒரு கடந்த கால வரலாறு ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொம்போதில் என்ன நடந்ததோ அதை மையமாக வைத்து போயிருக்கிறேன். ஏதோ பத்தொம்பதுவா இல்லாததை சொல்லவில்லை. அப்போது அங்கே ஒரு ஒரு இருபத்தஞ்சி, இங்கே ஒரு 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 எட்டு ஒம்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு முப்பத்தி மூணு ஆயிடுது. முப்பத்தி மூணு கூட கேரளாவில் வந்து குறைந்தபட்சம் அவங்க பதிமூணு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு ஜாஸ்தி ஜா வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை நீங்கள் சேர்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் நாற்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பது கிட்டத்தட்ட வெற்றி பெறத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்போ ஐம்பது சீட்டு கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வாங்கின ஐம்பத்தி ரெண்டை கிட்டத்தட்ட தென்னிந்தியாவிலே அவங்க இந்த மாதிரி பெற முடியும் அப்படி ஒரு நம்பிக்கையோட களமிறங்கியிருக்காங்க. அந்த நம்பிக்கை நீட்சியில தான் ரேவந்த் ரெட்டி இப்படி பேசுறாரு. அப்போ ஐம்பது சீட்டு தென்னிந்தியாலே வந்துச்சுன்னா மிச்சம் அவங்களுக்கு தேவை வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சீட்டு தான். இதை வந்து நீங்கள் ஒரு மாநிலத்துக்கு அஞ்சு சீட்டு வெற்றி பெறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஈஸியாக சுலபமாக அடிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க. மகாராஷ்டிரத்தில் இன்றைக்கி ஒரு கூட்டணி இருக்குது. கூட்டணியில் அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு சீட்டு எங்கன்னா ஜெயிச்சாங்கனாலுமே அது ஒரு பெரிய வெற்றி. பீகார் அஞ்சு சீட்டு வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குது. காரணம் அங்கே வந்து ஒரு நல்ல கூட்டணி, ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைத்திருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு மூணு தொகுதி வந்து விஐபி தொகுதி. அதாவது இப்போ அவங்க வந்து அமைதியையுமே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்க. அமைதியில் வரலாறு அதாவது அதிகமான போலிங் நடந்திருக்கு. மற்ற பாராளுமன்ற தொகுதி உத்தரப்பிரதேசத்துலேயே கம்மியாக போலிங் ஆயிருக்கும், அமேதியில் போயிருக்கு. அமேதியை வந்து பிரியங்கா காந்தி கிட்டத்தட்ட தான் களத்தில் இல்லைனாலும் தான் முன்னிருந்து வைக்கணுன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஃபத்தேபூர் சிக்ரிலையும் வரலாறு காணாத அளவுக்கு கூட்டம். இப்போது இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கும்போது அப்புறம் ராபேரியில் இவர் நிற்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு ரெண்டு மூணு தொகுதி வந்து காங்கிரஸ்க்கு அங்கே ஒரு சாத்தியமான இருக்குது. அப்புறம் டேனிஷ் அலி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து இங்கே வந்து சேர்ந்து இங்கே நிற்கிறாரு, ஒரு சிட்டிங் எம்பி. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விஐபி தொகுதியே ஒரு மூன்று தொகுதி வந்து விடுது. அப்போ கூட ஒரு ரெண்டு தொகுதி ஜெயிச்சாங்கன்னா உத்தரப்பிரதேசில் அஞ்சு, மகாராஷ்டிரத்தில் அஞ்சு, பீகாரில் அஞ்சு, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஒரு அஞ்சு, இல்லை ஒரு ஒரு மூணு, ஜார்க்கண்டில் ஒரு மூணு, அப்படி இந்த மாதிரி சில்லற சில்லறையாக பொறுக்குனாவே இந்த சைடுலேயே இருபது வந்து விட்டது. நான் சொல்கிறது இந்த வெஸ்ட் பெங்கால், பீகார், ஜார்க்கண்ட், இது இதில் ஒரு இருபது வந்துச்சு. இப்போ இந்த சைடு வரும் மத்திய இந்தியாவுக்கு. ராஜஸ்தான் இருபத்தி அஞ்சு இருபத்தெட்டில் வந்து ஒரு அஞ்சு ஜெயிக்கிறதுன்றது பிரச்சனை இருக்காதுன்றது என்னோட குறைந்தபட்ச புரிதல். மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசம் ஒரு வலுவான கட்சியாக இருந்திருக்கிறது கடந்த காலத்தில். இங்கே ஒரு அஞ்சு, குஜராத்தில் சத்தீஸ்கரில் ஒரு ஒரு மூணு, குஜராத்தில் ஒரு ரெண்டு, இந்த இடம் சேர்த்திங்கன்னா பதினஞ்சு ஆயிடுச்சு. அங்கே ஒரு இருபது, இங்கே ஒரு பதினஞ்சு, உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஆகி போச்சு. இப்போ மேலே வந்து உத்தரப்பிரதேசம் இருக்குது. உத்தரப்பிரதேசம் நம்ம முன்கூட்டியே சேர்த்தோம். அதுக்கு மேலே இமாச்சல் இருக்குது, இந்த சைடு வந்து பஞ்சாப் இருக்குது, அதுக்கப்புறம் ஹரியானா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த சைடில் வந்துட்டு இது இதில் வந்து ஒரு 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 பத்தில் ஒரு அஞ்சு வந்ததுனாலுமே உங்களுக்கு முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு ஒரு அஞ்சு நாற்பது ஆகி போட்டு. கடந்தது தென்னிந்தியாவில் ஒரு ஐம்பது சொன்னேன், இப்போ ஒரு நாற்பதுக்கு ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் வந்து யூனியன் பிரதேசங்களை மணிப்பூர், நார்த் ஈஸ்ட்டு நம்ம சேர்க்கலை. இந்த இடங்கள் வந்து கடந்த காலத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது அசாம் எடுத்துக்கோங்க, மணிப்பூர் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த யூனியன் பிரதேசங்கள் எடுத்துக்கோங்க, காங்கிரஸுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைலாம் இருந்திருக்கிறது. இது இல்லாமல் நம்ம டெல்லியை சேர்க்கலை. டெல்லியில் ஒரு ஒரு மூணு இடத்துல போட்டியிடுறாங்க. அப்போ சில்லற சில்லறையாக வந்து அதில் ஒரு ஐந்து வந்ததுனாலுமே தொண்ணூத்தஞ்சு வந்துடுச்சு. நான் வந்து குறைந்து தான் கம்மி போட்டேன். இப்போ கேரளாலே இருபது சீட்டு இருக்கும்பொழுது நம்ம பதிமூணு தான் நம்ம கணக்கில் எடுத்தோம், ஏழு கம்யூனிஸ்ட்டுக்கு கொடுத்தோம், புரியுதா?
கடந்த முறை பத்தொன்பது
குறைச்சி போட்டிருக்கோம். அதே மாதிரி தெலுங்கானாலையும் சரி கர்நாடகத்துலேயும் சரி ஆட்சியில் இருக்கிற காரணத்திலையும் அங்கே லோக்கல் ரீஜனலில் தலைவர்கள் உருவாகி விட்டார்கள். தலைவர்கள் உருவாகி இருக்கிற காரணத்திலையும் அங்கே பாதிக்கு பாதி தான் கொடுத்துருக்குறோம். அப்படி கொடுத்து இன்னும் ஒரு சில மாநிலங்கள்லாம் நம்ம கணக்கில் சேர்க்கல, அங்கே அங்கே வலுவான நிலையில் இல்லை. அப்படி பார்த்தா ஒரு தொண்ணூறு நூறு சீட்டுன்றது காங்கிரஸ்க்கு சாத்தியம். அப்போ அந்த தொண்ணூறு சீட்டுல நூறு சீட்டு வருதுன்னா இந்த ஐம்பது சீட்டு எங்கேருந்து வரப்போகுதுன்னா பிஜேபியோட எண்ணிக்கை குறையும். பிஜேபியோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க அடிப்படையிலனா, காங்கிரஸ் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்காக இல்லை, வீக்காக இருக்குது. அப்போ காங்கிரஸோடு நம்ம கூட்டணி வைத்தோன்னா நமக்கு கேட்கின்ற இலாக்கா கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு மம்தா பானர்ஜி இருக்காங்க. எனக்கு வந்து என் கட்சிக்கு வந்து ரயில்வே துறை வேணும், என் கட்சிக்கு வந்து டிஃபென்ஸ் வேணும், இராணுவ கட்டுப்பாடு வந்து வேணும், இல்லை ஹோம் மினிஸ்டர் வந்து வேணும். ஏன்னா அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த பார்டர் ப்ராப்ளம் இருக்குது, இந்த ரோஹிங்கியா பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கப்புறம் சிஏஏ பிரச்சனை இருக்குது, என்ஆர்சி, அது போல விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது மற்ற மாநிலங்களுக்கு இல்லாத ஒரு சில புதுவிதமான பிரச்சனையோ இல்லை பழைய பிரச்சனையோ அந்த நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சிக்கிம், திரிபுரா அந்த இடத்துலலாம் பார்டரிங் ஸ்டேட்ஸில் மணிப்பூரில் இருக்குது. ஒருவேளை அவங்க கேட்டாங்கன்னா இதெல்லாம் கொடுத்தா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ திமுக இருக்குது, இல்லைங்க எங்களுக்கு ஹைவே வேணும், எங்களுக்கு சுகாதாரத்துறை வேணும், நீட்டு விலக்கு வந்து நாங்கள் இப்போ வசதியாக எங்களுக்கு வேணுன்ற மாதிரி நாங்கள் சட்டத்தை கொண்டு வர முடியும், நாங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் எல்லாம் வேகமாக கட்ட முடியும் அப்படின்னு சுகாதாரத்துறை கேட்குறாங்க. இல்லை வந்து வேறு வந்து ஒரு ஒரு பக்க போக்குவரத்து துறை கேட்குறாங்க. மறு மறுபடியும் சேது சமுத்திரத்தில் நம்ம ஒரு ஒரு திட்டம் போடலாம், ஒரு டெண்டர் விடலாம், காசு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வாதத்துக்கு, அதை கூட கேட்கலாம் கப்பல் போக்குவரத்து. அப்போது எல்லா கட்சிகளும் சிவசேனா சிவசேனா என்ன கேட்பாங்க, மகாராஷ்டிரத்துக்கு என்ன தேவை, சுகர் இண்டஸ்ட்ரி, ஆலைகள் அது இருக்குது, அதுக்கப்புறம் வியாபாரம் அங்கே அதிகமாக பெருகணும், அங்கே வந்து ஷேர் மார்க்கெட் இருக்குது, வணிகத்தனம். அப்போ வந்து தொழில்துறை அமைச்சர் அவங்க கேட்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, காங்கிரஸ் கட்சி நீங்கள் மையமாக வைத்து நீங்கள் ஆட்சியில் போய் கூடிக்கணும், நீங்கள் சேர்ந்துக்கணும் கேபினெட்லனா, உங்களுக்கு வேணுன்ற இலாக்காவை காங்கிரஸ் வலுவிழந்த காரணமாக இருக்க காரணத்தினால, தனி பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால, உங்கள் தயவு தேவைப்படுற காரணத்தினால நீங்கள் கேட்டு பிறர் தான் கேட்க முடியும்,
பிக் பிரதர் ஆட்டிடியூட் இருக்காது.
இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை,
நீங்கள் தான் வந்து நூறு நூற்றி முப்பதுல நிற்கும் போது எங்கேருந்து பிக் பிரதர் ஆட்டிடியூட் இருக்கிறது, இருக்காது. அப்போ எல்லாருமே மேபி நவீன் பட்நாயக்கே வந்து ஒருவேளை காங்கிரஸ்க்கு வந்து கொஞ்சம் குறையுது அப்படின்னா, ஒரு இருபது சீட்டு குறையுதுன்னா நவீன் பட்நாயக் கூட வரலாம். வழக்கமாக பிஜேபியோட நட்பு பாராட்டக்கூடியவர் அவரே கூட, ஏன்னா இப்போ சமீப காலமாக வந்து பேசு பொருள் இப்போ சர்ச்சையெல்லாம் ஆயிருக்கு. சரி, இவ்வளோ நாள் நம்ம பிஜேபி கூட இருந்தோம், ஒரு வாட்டி மாற்றி இருப்போம், என்ன ஆகிட போகுது, மத்திய அமைச்சரவை கூட இருந்து போமே, வெளியில இருந்து கூட சப்போர்ட் தருவோம்னு கூட நினைக்கலாம். அப்போ இது வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபார்மிடபுளாக இருக்குது. அதாவது ஜெயிக்கக்கூடிய தன்மை கூட்டணி ரீதியாக அருமையாக பிரகாசமாக இருக்குது. ஏன்னா நிறைய மாநிலங்களில் பீகார் எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க, மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, ஓரளவுக்கு நல்ல கூட்டணி, அதாவது பிஜேபி தாண்டிலும் காங்கிரஸ் கட்சி ஒரு நல்ல கூட்டணி அமைத்து இருக்கிறது. அது இல்லாமல் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல ஒரு டாப்பான ஒரு அலையன்ஸ், அதாவது வெற்றி வாய்ப்பு தொண்ணூறு விழுக்காடு பிரகாசமாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு. அப்போ கூட்டணி பலம் என்பது காங்கிரஸ்க்கு இருக்கிறது. பத்து வருஷ எதிர்ப்பு என்பது மக்கள் எதிர்ப்பு, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஒரு சலிப்புத்தன்மை, ஒரு ஒரு போதும்பா இவங்களையே திருப்பி திருப்பி பார்த்து அதையே சொன்னால் அதே பல்லவி அதே புராணம் பேசுவாங்கப்பா, வேலை வாய்ப்பு அது அந்த அது அந்த ஒரு த சலிப்பு தட்டும், அந்த சலிப்புத்தன்மை இருக்குது. மூன்றாவது, இந்த இந்த அரசாங்கத்துக்கு மீது குற்றச்சாட்டுகள், ஊழல் பிரச்சனைகள், ஊழலுக்கு எதிரான்னு பேசிட்டு இருபத்தைந்து பேரை ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்கள கட்சியில் சேர்த்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அழகு பார்த்துருக்குறாங்க. ஒரு சிலருக்கு ஒண்டி வேலை வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பே இல்லாத தன்மை, அதாவது தொழில் முனைவோருக்கு அதிக லாபம் வரா மாதிரி இருக்கு. மற்ற சிறு குறு தொழில் பண்றவங்களுக்கு தான் வந்து தொண்ணூறு விழுக்காடு பணம் பரிவர்த்தனை ஆகிறது இவங்களுக்கு தான். அவங்களுக்கெல்லாம் எந்த சலுகைகளுமே கொடுக்கல. அப்போ அந்த மக்களோட அந்த எதிர்ப்பு, அந்த கோபம் அதுவும் இருக்கும் பத்து வருஷம். இன்னொன்று நான்காவது, பாரதிய ஜனதா கட்சியில் இன்னைக்கு நிறைய மாநிலத்தில் உள்ளடி வேலை, குழா அடி சண்டை இருக்கு.
யாருமே வந்து வந்து ஒரு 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 பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பக்கபலமாக ஒரு ஒரு அமித்ஷா ஐயாவையும் நட்டாவையும் தவிர்த்து, நட்டா அவர்கள் நேற்று பேசுகிறாரு, ஒரு காலத்தில் எங்களுக்கு ஆர்எஸ்எஸோட இது தேவைப்பட்டது, இனிமேல்ட்டுலாம் எங்களுக்கு தேவை கிடையாதுன்ற மாதிரிலாம் இப்போ பேசிக்கிட்டு வராரு. அப்போ என்ன அர்த்தம்னா, மோகன் பகவத் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எழுபத்தஞ்சு வயசு சட்டம்ன்றது எல்லாருக்கும் பொருந்தும், இனிமேல்ட்டு யார் யார் இருக்காங்களோ அதற்கு உண்டான வேலைகள் பார்க்கணும், அடுத்த வருஷம் இவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகும்போது இந்த அழுத்தத்தை கொண்டு வரணும்னு ஆர்எஸ்எஸ்ல முக்கிய நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. ஐயா நட்டா அவர்களுக்கும் அதே மாதிரி நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிதின் கட்காரி அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஏக ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளடி பிரச்சனை அவ்வளோவா உக்கிரமாக இருக்குது.
ஏழாம் பொருத்தம்.
அதே மாதிரி அமித்ஷா ஐயா அவருக்கும் அதே மாதிரி அந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்துக்கும் உள்ளடி பிரச்சனை நிறைய இருக்குது. இது பிஜேபிக்காரர்கள் இதை பற்றி பேச மாட்டாங்க. இன்னொன்று ஆர்எஸ்எஸை பொறுத்தவரைங்க அது ஒரு இயக்கம் சார்ந்த ஒரு விஷயம். பொதுவாக ஆர்எஸ்எஸ்காரர்கள் வந்து அவங்க நினைக்கிற கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். ஒரு ஒரு அரை பேண்ட்டு, அதுக்கப்புறமா போகிற இடத்துல எதனா சாப்பாடு கீப்பாடு கொடுத்தா போச்சு, இல்லை ஒரு சைக்கிள் இருந்தால் போதும், அவங்களுக்கு என்ன அவங்களோட ப பிரச்சாரத்தை பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவை இந்து ராஷ்டிராவாக இருக்கணும். மற்றபடி அம்பானிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதானிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த கொள்கையை இப்படி பண்ணணும், விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும். எதனா ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவரை ஊருக்கு ஊர் ஒரு தொப்பி போட்டுக்கிறது, இல்லை ஒரு கோட்டு போட்டுக்கிறது, இல்லை தனியாக நான் தான் தலைமை, நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிற அந்த தன்மை பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல இருக்காது. ஆனால் இவர்கள் பண்ணுகின்ற அந்த இருவர் பண்ணுகின்ற அந்த அரசியல் தன்மை என்பது ஐயா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நான் தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு என் தலைமையில தான் இருக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் உயிரோட்டம் கொடுக்கிறேன், ஆர்எஸ்எஸ்க்கு நாங்கள் வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்ற மாதிரி அந்த நிலைப்பாடுகள் இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் கூர்ந்து கவனிக்கும் தானே. ஆர்எஸ்எஸ்க்கு என்ன நேந்தி விட்டுருக்கா, உங்க ரெண்டு பேரையே வந்து வளர்த்து விடணும், ப்ரொமோட் பண்ணணும். ஆர்எஸ்எஸ்ல அடுத்த கட்ட தலைவர்கள் இல்லையா? போதும், அதுக்கு இப்போ நீங்கள் வெளிப்படையாக பேசவே பேசிட்டீங்க. நாங்கள் இனிமேல்ட்டு நாங்கள் தன்னிச்சையாக இருப்போம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் போன்ற இது இருக்கக்கூடாது. ஆர்எஸ்எஸ் பேச மாட்டாங்க, எங்கெங்கே வேலை பார்க்கணுமோ அங்கங்கே வேலை பார்க்காம விட்டுருவாங்க. அதாவதுங்க இது வந்து என்னன்னா ஒரு நன்றி மறக்கின்ற ஒரு தன்மையாக நான் இங்கே பார்க்கிறேன். ஆர்எஸ்எஸ்காரர்கள் அவர்கள் வந்து இது டெண்டர் வாங்கி கொடு, இந்த இடத்துல வந்து இந்த இந்த இது லாபம் வர மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடு, எங்களுக்கு வந்து இந்த அமைச்சரவையில் முக்கியத்துவம் கொடு, எங்கள் தலைவர் அடிக்கடி வந்து பார்த்து மாலை போட்டு மரியாதை பண்ணி காலில் விழுந்து விட்டு அந்த படத்தெல்லாம் வெளிப்படுத்தணும், நாங்கள் தான் ஆளுமைன்னு காட்டினோம், இந்த மாதிரி எதனா நீங்கள் பார்த்தீங்களா? ஒரே ஒரு பிரச்சாரம் என்ன, ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் போலி, அது நாட்டுக்கு தேவையில்லை, அது வந்து மக்களுக்கு எதிரானதுன்றது எதிர்கட்சிகள் சொல்லுகிறது. இதை தாண்டி ஆனால் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமே பிரச்சனை இருக்குது. அப்போ இது உள்ளடி பிரச்சனை. இது இல்லாமல் ஒரு நூறு பேர் மற்ற கட்சியிலிருந்து வந்த சேர்ந்தவங்களுக்குலாம் சீட்டு கொடுத்துருக்கீங்க. அப்போது இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, பிஜேபியில் நம்ம இருக்கிறோம், நேற்று வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு சீட்டு கொடுக்கல, சிட்டிங் எம்பி நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்கல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு சீட்டு கொடுக்கல இருந்தாலும் பரவாயில்ல, தேசம்தான் வளரணும், அதாவது தேசம் வளரணும்னா மோடி வளரணுன்றது புரிஞ்சுக்கணும், எனக்கு சீட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஐயா மோடி அவர்கள்லாம் பிரதமர் ஆனாலும் அவர் என்ன அவ்வளோ மனசு சந்தோஷத்தோட வந்து வேலை பார்க்கக்கூடியவர். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்கிறார் அவர். கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒண்டி தான் அந்த அந்த ஒரு நிலைப்பாடுக்கு போவாங்க. சீட்டு கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ தோழர் உங்கள் வேலை என்னவோ அதை செய்யுங்கன்னுவாங்க. அதை மீறி செய்யலைன்னா அதுக்கப்புறமா வந்து கமிட்டியை போட்டு கூப்பிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதோ இல்லை கட்சியை விட்டு தள்ளுறதோ தள்ளி வைக்கிறதோ அந்த மாதிரி போகும். அந்த மாதிரி சித்தாந்தமோ இல்லை அந்த மாதிரி முறை மரபோ வந்து எதுவுமே உங்களுக்கு பிஜேபியில் இல்லையே. அப்படி இருக்கும்பொழுது இந்த நாலு விஷயம் நான் சொல்கிறேன். ஒன்று, பத்து வருஷம் அந்த மக்கள் எதிர்ப்பு, இன்னொன்று பிஜேபி ஆர்எஸ்எஸ், அப்புறம் பிஜேபி பிஜேபிக்குள்ள இருக்கிற உள்ளடி குழாயடி சண்டை, இன்னொன்று இப்போ காங்கிரஸ் வந்து ரொம்ப சாதகமாக வந்து முந்நூறு சீட்டுக்கு கம்மியாக நிற்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் வெட் நீங்கள் பிஜேபி இந்த வாட்டி ஜெயிக்கணும்னா அதிக இடத்துல வந்து எதிரில் போட்டியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் காங்கிரஸ் கட்சி. அப்போது வந்து சமாஜ்வாடியை நீங்கள் எதிர்கொள்ள வேணும், நீங்கள் ஆர்ஜேடியை எதிர்கொள்ள வேணும், ஆம் ஆத்மி கட்சியை எதிர்கொள்ள வேணும், திமுகவை எதிர்கொள்ள வேணும். அப்போ எதிர் மாநில கட்சிகள் பிராந்திய கட்சிகளை நீங்கள் எதிர்கொள்ளும் போது உங்களோட அந்த விகிதாச்சாரமும் அந்த வீரியமும் குறைவாக இருக்கிறது. அப்பொழுது என்னன்னா காங்கிரஸ் வந்து அவர்களோட தோல்வியை குறைத்து கொண்டுகிறார். எடுத்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு செட்டில் எப்படி நீங்கள் சூரத்தோ இண்டோரும் வந்து நீங்கள் வந்து வேட்பாளரை தூக்கிட்டு ஒரு ஒரு வெற்றி வாய்ப்பு பட்டீங்களோ, அது மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட எண்ணிக்கையே குறைச்சிட்டாங்க. நாங்கள் நிறைய இடத்துல நிற்போம், நீங்கள் ஜெயிப்பீங்க, ஓட்டு பிளவு போடும், அப்புறம் நீங்கள் வருவீங்க, எதுக்கு யாருக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கோ நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாங்க காங்கிரஸ் கட்சி. அப்போ இது காங்கிரஸ் பண்ண முதல் வெற்றி. இரண்டாவது வெற்றி, இந்தியான்ற ஒரு பேரை வைத்து அந்த ஒரு கூட்டணியில் அருமையான ஆட்களை சேர்த்து, இது இரண்டாவது வெற்றி. மூன்றாவது, இந்த தேர்தலில் ராகுல் காந்தி போன்றவர்கள், பிரியங்கா காந்தி போன்றவர்களோட பிரச்சாரம் டாப் கிளாஸ் காங்கிரஸை பொறுத்தவரையிலும். நான்காவது, இதெல்லாம் விட டாப்பாக அமைஞ்சிருக்கிறது இந்திய கூட்டணி கட்சியோட தலைவர்களோட பிரச்சாரம். ஸ்டார் லிஸ்ட்டை பாருங்க நீங்க. கல்பனா சோரன் வந்து ஏதோ விறு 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 நடையே வந்து வேற மாதிரி இருக்கு. ஒரே ஒரு ஆதிவாசி தலைவர் இருந்தார், காட்டின மக்கள் மலைவாழ் மக்களுக்குன்னு ஒரு ஒரு தலைவன் இருந்தான், அந்த ஒருத்த தலைவனையும் தூக்கி ஜெயிலில் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஊரெல்லாம் போய் பேசி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுது. ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒரு சைடு இருக்கு, அது உண்மையாக கூட இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மக்கள்கிட்ட அந்த பேசுபொருள், ஏன்னா பாலிடிக்ஸ் வந்து ஒரு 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 நீங்கள் எதை காட்டுறீங்கன்றது முக்கியம். அந்த மாதிரி பண்ணுறாங்க. கெஜ்ரிவால் அவர்களோட பிரச்சாரம் அருமையாக இருக்கிறது. இந்த வாட்டி சொல்றாரு, டெல்லி ஒண்டி பிரச்சனை கிடையாது, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வாக்குகள் சரியுன்றாரு. அதே மாதிரி உங்களுக்கு ரேவந்த் ரெட்டி அவர் ஒரு ஸ்ட்ராங் கேம்பெனராக எமர்ஜ் ஆயிருக்கார். டி கே சிவகுமார் அவர் ஒரு ஸ்ட்ராங் கேம்பெனர் அவரோட ஸ்டேட்ல எமர்ஜ் ஆயிருக்காரு. சமாஜ்வாடி உத்தரப்பிரதேசில் எங்கெல்லாம் போய் அகிலேஷ் யாதவ் பேசுகிறாரோ நல்ல கூட்டம். தேஜஸ்வி யாதவ் எங்கெல்லாம் போகிறாங்களோ நல்ல கூட்டம். உத்தவ் தாக்கரே கேட்கவே வேணாம், நின்ன இடத்துல ஒரு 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 கர்ஜனை எப்படி இருக்கும் பேசும்போது, பொறுமையாக நிறுத்தி நிதானமாக அழகாக பக்குவமாக ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்குறாரு. சந்தோஷமாக இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, பதினஞ்சு லட்ச ரூபா பணம் வந்ததா, கேஸ் சிலிண்டர் விலை தெரியுமா, மகாராஷ்டிரா இதுதான் மகாராஷ்டிராவா, மராத்தி விஷயத்தை போலின்றாங்க, என்ன போய் போலின்ட்டாங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிற மாதிரி பிரச்சாரம். அப்போ நான் இப்போ சொன்னதுலேயே உங்களுக்கு ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க. அந்த இடத்துல எத்தனை பேர் பிரச்சாரம் நல்லா பண்ணுறாங்க? ஐயா சந்திரபாபு நாயுடு அவர் இடத்துல அவருக்கு பண்ணிக்கிறார் கூட்டணியில். நவீன் பட்நாயக் கூட ஒரு நட்பு இருந்தது, கூட்டணி இல்லைன்ற கூட போய் நவீன் பட்நாயக்கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அசாம்லேருந்து வந்து நீ வந்து நம்பர் ஒன் நம்பர் ஒன்னுன்றீங்க, போகிற இடம் பூரா போய் பேசிட்டு திரியிறீங்க, எந்த ஊருக்கு போனாலும் நீ நம்பர் ஒன் நீ நம்பர் ஒன் நீ நம்பர் ஒன்னுன்ற, அப்போ யாருப்பா ரெண்டு, யாருப்பா மூணு, யாருப்பா பத்து, ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த மாதிரி வாதத்துக்கே போயிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு பார்க்கும்பொழுது நிறைய சாத்தியக்கூறுகள் காங்கிரஸ் கட்சிக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு வலுவாக இருக்கிறது.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.